வணக்கம் மக்களே, நம்ம குலசை முத்தாரம்மன் கோயில் தசரா விரதத்தை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம உணவு முறைகள் எப்படி எடுக்கணும்னு பார்க்க போகிறோம். அதாவது 41 நாள் மாலை போடுறவங்க, காளிச்சாமிக்கு மாலை போடுறவங்க, அதை 41, 51, 61 நம்ம காளிச்சாமிக்கு விரதம் எடுக்கணும்னா ஒரு நேரம் தான் சாப்பிடணும். ஒரு நேரம் சாப்பாடுனா மதிய சாப்பாடு. அது என்ன சாப்பிடணும் பார்த்தீங்கன்னா, பச்சரிசி சாதத்தை ஏதாவது துவையலோ அந்த மாதிரி வச்சு சாப்பிடணும். டெய்லி ஒவ்வொரு துவையல், பருப்பு துவையல், புதினா துவையல், அப்படியே ஒவ்வொரு துவையலாக வச்சு அதுக்கு சாப்பிட வேண்டியதுதான். அந்த ஒரு நேரம் மட்டும் தான் சாதம் எடுத்து சாப்பிடணும். அது பச்சரிசி சாதம் தான். அதே போல் காலை மாலை என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, அவுல பிசைஞ்சு சாப்பிடலாம் காலையிலையும் மாலையிலையும் இரவும். அப்படி இல்லைன்னா பழங்கள் சாப்பிடலாம், பால் குடிக்கலாம், இந்த மாதிரி இது பண்ணலாம். அப்போ 21 நாள் மாலை போடுறவங்க, 11 நாள் மாலை போடுறவங்க அவங்களும் இதே ஃபாலோ பண்ணலாம். அவங்களுக்கும் இதே வழிமுறை தான். இப்போ கடைசியாக 10 நாள் மட்டும் விரதம் எடுக்கிறவங்க, கொடியேறினதுக்கு அப்புறம் விரதம் எடுக்கிறவங்க அவங்களும் இதே எடுக்கலாம். ஆனால் கொடியேறின அப்புறம் பார்த்தீங்கன்னா காலை பேர்லேயும் சரி நம்ம வீட்லேயும் சரி அடுத்தடுத்த சரஸ்வதி பூஜை ஃபங்க்ஷன் வந்துகிட்டே இருக்கனால நம்ம வந்து கரெக்டாக நம்மளுடைய விரத சாப்பாடு சாப்பிட்ற சூழ்நிலை அமையாது. அதனால் 10 நாள் வந்து நிறைய பேர் வந்து காலையில் இட்லி சாப்பிட்டுக்கிடுவாங்க, மதியம் வந்து சோறு சாம்பார் சாப்பிட்டுக்கிடுவாங்க, எல்லாம் சாப்பிட்டுக்கிடுவாங்க. மக்களை ஒன்று சொல்ல மறந்துட்டேன், தாளிச்ச ஐட்டம் சேர்க்கவே கூடாது அந்த 41 நாள் விரதம் எடுக்கும்போது. அதனால தான் 10 நாள் யாரும் நிறைய சேர்க்க மாட்டாங்க. நான் அந்த 10 நாள் சேர்க்க மாட்டேன் சேர்க்க மாட்டேன்னு சொல்கிற காரணம் அதான். 41 நாள்னால் 10 நாள் சேர்க்காம 41 நாள் நிறைய எடுப்பாங்க. அந்த 10 நாள் இப்படி போயிருது இல்லை, நம்ம 3 நேரம் அது சாப்பிட்றோம் இது சாப்பிட்றோம், அதனால தான். இப்போ வந்து அடுத்தபடியாக வரும். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம சில பேருக்கு உடம்புல அல்சர் இருக்கும், இல்லை கடுமையாக வேலை பார்ப்பாங்க, இல்லை வேறு ஏதாச்சும் உடம்பு நோய் இருக்கும். அவங்களாம் வந்து இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டாச்சுன்னா கண்டிப்பாக உடம்புக்கு ஒத்துக்கிடாது. இப்போ என்னலாம் பார்த்தீங்கன்னா, காலையில் இட்லி, நைட் இட்லி, மதியம் மட்டும் சாதம் எடுத்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கலாம். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து உடல் ஆரோக்கியம் தான் முக்கியம். நம்ம அம்மாவே இருக்காங்க, நம்ம பெற்ற அம்மா இருக்காங்க, நம்ம கஷ்டப்படுறதா பார்ப்பாங்க இல்லை, நம்ம நல்லா இருக்க தான் நினைப்பாங்க. முத்தாரம்மனும் அப்படி தான் நினைப்பா. நமக்கு வந்து விரதத்தில் நம்ம சுத்தமாக இருந்தால் போதும். அப்போ நம்ம 41 நாள் விரதம் போடுறோமா, ஒரு நேரம் சாப்பாடும் சாப்பிடணுமே, நம்மளால் முடியலையே அப்படின்னு நினைக்க தேவையில்லை. உங்களால் என்ன விரதம் கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. நம்மளை வருத்திட்டு நம்ம கொடுக்கணும்னு அம்மா நம்மகிட்ட சொல்லலை. அதனால் நம்ம காலம்பர இட்லியோ, நைட்டு இட்லியோ, இல்லை நைட்டு ஒரு தோசையோ, மதியம் சாதம் வச்சு சாப்பிட்டுட்டு தாளிக்காமையோ சாப்பிட்டுட்டு நம்ம விரதம் எடுக்கலாம். அம்பாட்ட நம்ம சொல்லணும், அம்மா எனக்கு உடம்பு இப்படி பிரச்சனை இருக்குது, ஆனால் உனக்கு சொல்லி தான் தெரியணும் இல்லை, இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன எப்படி விரதம் எடுப்பேனோ அந்த மாதிரி விரதம் எடுத்து உனக்கு அந்த வருஷம் நல்லபடியாக வேஷம் கட்டி காணிக்கை செலுத்துதம்மா அப்படின்னு சொல்லி சொல்லணும். சொல்லிவிட்டு நம்ம அம்பாள்கிட்ட நினச்சி அப்படியே விரதத்தை இருந்துட வேண்டியதான். அதனால் சும்மா யூடியூப்பில் வந்து அவங்க அதை சொன்னாங்க இதை சொன்னாங்க அப்படிலாம் பார்க்காதீங்க. நம்ம உடம்புக்கு எப்படி தோதுபடுதோ அதை படி தான் விரதம் எடுக்கணும். இப்போ வந்து அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, நமக்கு எனக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் நான் சென்னையில் இருக்கேன், வெளியூரில் இருக்கேன், என்னால் சமையல் பண்ண தெரியாது. நான் வந்து கம்பெனியில் கொடுக்குற சாப்பாடு தான் சாப்பிட்றேன், இல்லை வெளியில் தான் சாப்பிட்றேன். அப்போ என்னால் பச்சரிசி சாதம்லாம் சாப்பிட முடியாது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நேரம் சாப்பாடும் சரியா எனக்கு சாப்பாடு கிடைக்க பெருசு, அதான் ஒரு நேரம் சாப்பாடு எப்படி அப்படி சொல்கிறவங்களுக்கு வந்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல ஒரு நேரம் கம்பெனியில் சாப்பிட்டுக்கலாம், 2 நேரம் வந்து வெளியே இட்லியாவது இதுவும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நேரம் மட்டும் கம்பெனியில் சாப்பிட்டுட்டு வெளியில் சாப்பிட்டுட்டு மற்ற 2 நேரம் நீ சாப்பிடாம இருக்கலாம்.
அதான் நமக்குள்ள தோதை பொறுத்து தான். கண்டிப்பாக பச்சரிசி சாதம் தான் சாப்பிடணும் கிடையாது. ஆனால் சாப்பிடணும், அதான் சாப்பிடணும் முறை அதுதான் பார்த்துக்கோங்க. காளி வேஷம் போடுறவங்க இல்லை அருளாட வேஷம் போடுறவங்க அந்த பச்சரிசி சாதம் தான் சாப்பிடணும். நம்ம கிடைக்காத பட்சத்தில், நமக்கு சூழ்நிலை சரியில்லாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் நமக்கு அந்த சூழ்நிலை எப்படி இருக்கோ அது கரெக்டாக அதுக்குமே அமைச்சு அம்பாள்கிட்ட முறையிட்டு நம்ம அந்த விரதத்தை தொடங்க வேண்டியதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டேப்லெட்ஸ்லாம் போடலாமா கேட்காங்க. எனக்கு காய்ச்சல் வந்துடுது டேப்லெட்லாம் போடலாமான்னு. அதெல்லாம் தாராளமாக போடலாம், இல்லை எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நம்ம டேப்லெட் போடாமல் வச்சுக்கிட்டு காய்ச்சலை வச்சுக்கிட்டு டெய்லி ரெண்டு நாள் குளிச்சா கூட கொஞ்சம் காய்ச்சல் அதிகமாகும். அப்புறம் வந்து கூட கொஞ்சம் உடம்புக்கு நோய் உண்டாகும். அதெல்லாம் மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிடலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த சாப்பாடு முறைகளை தான் சொல்லணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து எந்த காய்கறிலாம் தவிர்க்கலாம் பார்த்தீங்கன்னா, கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. காஃபி டீ வந்து அது வந்து நம்ம குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வேணா காலம் ஒன்று நைட்டு ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் அதுவும் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம சில பேர் வேலை பார்க்கும்போது முடியாது, ஒரு டீ குடிச்சா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னாச்சுன்னா ஒரு நேரம் மட்டும் குடிங்க. அது போதையுமே அடிமையாகக்கூடாது. ஒரு நாள் 4-5 வாட்டி குடிக்கிறது அந்த மாதிரி பண்ணக்கூடாது மக்களே. அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னாச்சுன்னா, இந்த விரத கால டைமில் வந்து நம்ம வந்து அந்த 41 நாள் விரதம் எடுக்கிறவங்க உடம்புல வந்து ஒரு நேரம் தான் சாப்பாடு சாப்பிடுவோம், போதிய அளவு தெம்பு இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவு தண்ணி நல்லா குடிங்க. ஃப்ரூட்ஸ்லாம் நல்லா வாங்கி சாப்பிடுங்க. வாழைப்பழம், உடம்பு குளிர்ச்சி தர அந்த தர்பூசணி, மாம்பழம், இந்த மாதிரி குளிர்ச்சி தர ஐட்டம்லாம் நல்லா சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம வந்து விரதம் வந்து சாப்பாடு உடம்புக்கு வேறு எதுவும் இல்லைனால இந்த மாதிரி பழங்க ஐட்டம் தான் சாப்பிட்டு உடம்புக்கு சத்து ஏற்றணும். அது இப்போ சத்தே இல்லாமல் நம்ம வேலையும் பார்க்க முடியாது, எதுவும் பார்க்க முடியாது. அதனால சொல்கிறேன், உடம்புக்கு சத்தான ஆகாரத்தெல்லாம் அப்பப்போ எடுத்துக்கிட்டே இருங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதே பழைய குழம்பு சாப்பிடக்கூடாது மக்களே. பழைய குழம்பு நிறைய சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பழைய குழம்பும் சாப்பிடக்கூடாது. சரி மக்களே, இதான் அந்த விரத முறை. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் வந்து கிளியர் பண்ணி வைக்கேன். இது போல் தசரா பற்றி பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் மக்களே.